ஒரு அடிமை போக்கில் அவர் இருக்கிறார். முதல்ல வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு இயற்கையாகவே இந்த கட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு அதுக்கான காலகட்டம் சூழ்நிலை இருக்குதா? இன்னைக்கு அந்த இடத்துக்கு நம்ம ரீச். நிறைய அதிமுகவுடைய தலைவர்கள் அண்ணன் nainar nagendran அவர்களுடைய வீட்டுக்கு நேரா வந்து ரீல்ஸே வந்து 4 செகண்டுக்கு மேல அவங்களால பாக்குறதுக்கு பொறுமை இல்லை அப்படிங்கும் போது அரசியல்ல ஒரு நெடுந்தூர அதிமுகவுடன் ப்ராப்பரான வகையில நெகோசியேட் பண்ணி.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் பாஜகவிலிருந்து திரு தினேஷ் ரோடி அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம்.
சார், 2026 தேர்தல் களம் பரபரப்பா சுறுசுறுப்பா இருக்கும் நிலையில் இன்னும் கூட ஒரு பேஸ் லெவல்ல அதிமுகவும் பாஜகவும் ஜெல் ஆகலையோ?
ஜெல் ஆகல அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய தலைவர் புதிய மாநில தலைவர் nainar nagendran அண்ணன் அவர்கள் வந்து தொடர்ந்து அதிமுக அவர்களுடைய தலைவர்களை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் இங்க விஷுவலா பார்த்தது வந்து நிறைய பேர் அண்ணன் நயினார் அவர்கள் அந்தந்த பகுதிக்கு போகும்போது அதிமுகவுடைய தலைவர்களை அங்க பாக்குறதான் நிறைய பார்த்திருக்கோம். நான் பார்த்த விஷயங்கள் நிறைய பார்த்தது என்னன்னா, நிறைய அதிமுகவுடைய தலைவர்கள் அண்ணன் nainar nagendran அவர்களுடைய வீட்டுக்கு நேரா வந்து அவர்கிட்ட வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசிட்டு எப்படி பண்ணலாம் எப்படி போகலாங்கிறத பேசிட்டு போறத நிறைய நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுக்கு வந்து பேசிட்டு போறதை நாங்க பார்த்திருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு லைவ் வீடியோ கவரேஜ் எல்லாம் அதெல்லாம் நடக்காதது, நியூஸ்ல வராததுனால அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏதோ ஜெல்லாகலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஸோ நிச்சயமா அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். களத்துல வந்து அதிமுகவும் பாஜகவும் இன்னும் ஜெல்லாகி போகணும் அப்படின்றது. பட் இப்ப தானே கூட்டணி அனௌன்ஸ் இப்பதான் பண்ணி ஒரு கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கு, அரௌண்ட் 2 months தான் ஆயிருக்குது. அவங்க தலைவரும் ஆயிருக்கிறாங்க. ஸோ பார்ட்டியில ஒரு ஷஃபிள் நடக்க வேண்டியது இருக்கு. நம்மளுடைய பார்ட்டியிலையுமே அவங்களும் இன்னும் சுற்றுப்பயணங்கள் கூட்டணிகளை உறுதி செஞ்சுட்டு சுற்றுப்பயணங்கள் ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் லேகா இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பார்வை தெரியலாம். பட் ஆனா 2 தலைவர்களும் இன்னும் களத்துல சுற்றுப்பயணங்கள் போராட்டங்கள் ஒன்னா சேர்ந்து செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த ஜெல்லாகாம இருக்குதோ அப்படிங்கிற அந்த நரேட்டிவ் எல்லாமே வந்து அடிபட்டு போயிருந்தான் தான் பார்க்கிறேன்.
சரி, எங்களுக்கு நல்லா புரியுது. ஒவ்வொரு தலைவருடைய செயல்பாடும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த கேள்வி, உதயநிதி அண்ணாமலை விஜய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவ் வந்து 2026ல செட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாஜக ஒரு அழுத்தம் காரணமாக annamalai வந்து கொஞ்சம் அடுத்த பொறுப்புக்கு மாற்றப்பட்டிருக்காரா?
ஒவ்வொரு தலைவர்களுக்கு ஒவ்வொரு விஷயம் கொடுப்பாங்க. இதுல வந்து ஏன் தலைவர் annamalai அவர்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் இங்க எந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சி காரணம் கொஸ்டின் பண்ணது கிடையாது. எப்படி ஒருத்தரை வந்து கட்சியிலேயே இல்லாத ஒருத்தரை திடீர்னு கொண்டு வந்து ஒரு மாநில துணைத் தலைவராக 6 மாதங்கள் இருந்தவரை நீங்க உடனே எப்படி மாநில தலைவர் ஆக்குவீங்கன்னு இன்ன வரைக்கும் ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கார தொண்டனும் வந்து கேட்ட கேள்வி எழுப்பியது கிடையாது. இன்ன வரைக்கும் அதை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க தலைவர் annamalai அவர்கள். அவருடைய செயல்பாடு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை அடித்தட்டு கிராமங்கள் வரைக்கும் அவருடைய செயல்பாடுகளை கொண்டு போய் சேர்த்திருக்குது. அது எப்படியெல்லாம் சேர்த்திருக்குதுன்னு பல வீடியோக்கள்ல நம்ம ரெண்டு பேருமே கூட நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ புதுசா ஒரு தலைவர் வந்து தலைவர் nainar nagendran அவர்களை பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அமர்த்திருக்கிறாங்கன்னா அதுக்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். எப்படி annamalai அவர்களை கண்டெடுத்து இந்த கட்சியை வளர்க்கறதுக்காக கொண்டு வந்து கொடுத்து அவர் தன்னுடைய உழைப்பை கொடுத்து கட்சியை வளர்த்திருக்கிறாரோ அதே மாதிரி தலைவர் nainar nagendran அவர்களும் கூட அவருடைய பங்களிப்பை கொடுத்து அதிகமான அளவுல நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை வந்து சட்டமன்றத்துக்கு அழைச்சிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி உறுதியோட சொல்லியிருக்கிறாரு. அது நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அதனால வந்து தலைவர் annamalai அவர்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி ஒரு நடவடிக்கை எடுத்துருச்சு, இல்ல அவருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுன்னு முடக்கி வச்சிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இந்த மாதிரியான நரேட்டிவ்ஸ் எல்லாம் திட்டமிட்டு எதிர்கட்சியோட கேம்ப்ல இருந்து பாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் உண்மை என்ன அப்படிங்கிறது வரக்கூடிய காலகட்டங்கள்ல தெரியும். தலைவர் annamalai அவர்களும் கூட தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்காக இன்னும் வந்து பிரச்சாரம் செய்ய போறார். அவர் வந்து கட்சிக்கான எல்லா இடங்களுக்கும் இறங்கி பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவரும் கூட இறங்கி வேலை பார்க்க போகிறார். அதெல்லாம் நம்ம பார்க்க தான் போறோம்.
2026 தேர்தல் அதிமுக அது வந்து எவ்வளவு முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்ல இருக்கிற தோல்வி கரையெல்லாம் நீக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு எடப்பாடி. ஆனா பாஜகவுக்கு இந்த தேர்தல், தமிழகத்துல நடக்க போற இந்த தேர்தல் தேசிய அளவுல எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்கும், எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது சார்?
நம்ம வந்து அதிமுக வந்து அவங்க கட்சியுடைய இதை வந்து அவங்க கட்சி தலைவர்கள் பார்த்துப்பாங்க. நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியில நம்ம அசோசியேட் ஆயிருக்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சியோடைய விஷன் எப்படி இருக்கும், இந்த 2026 தேர்தலில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஒரு காரியகர்த்தரா நான் அதை அப்சர்வ் பண்ண முடியுது. ஏன்னா தலைவர் annamalai அவர்கள் தனித்து நம்மளுடைய கட்சியை தமிழ்நாட்டுல ஆட்சியில அமர்த்தணும் அப்படிங்கிறது அவருடைய விஷன், அவருடைய குறிக்கோளா எடுத்துட்டு அதுக்காக கடுமையா எங்க எல்லாருக்குமே கூட அதுதான் விருப்பம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல தனிச்சு ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்க எல்லாருக்குமே விருப்பம். ஆனால் இன்னைக்கு அதுக்கான காலகட்டம் சூழ்நிலை இருக்குதா? இன்னைக்கு அந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆயிட்டோமா அப்படின்னு கேட்டோம்னா, இன்னும் கூட நம்மளுடைய கட்சியோடைய கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டிய காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறத தான் நாங்களுமே அதான் நம்ம அக்செப்ட் பண்ணி ஆகணும். களத்துல நம்முடைய கட்சி எந்த அளவுல வலிமையா இருக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம அதை இன்னும் மேலும் வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணர்ந்துக்கணும். தனிச்சு நின்னோம், திரும்பி நாங்க 20% நாங்க வாக்கெடுத்து காட்டுவோம், நாங்க 18% வாக்கெடுத்து காட்டுவோம், அதனால நாங்க எங்க வளர்ச்சியை பதிவு செய்வோம் அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு பயன்பெறாது. நம்மளுடைய வளர்ச்சி 11 புள்ளி நோட்டாக்கு கீழே இருக்குது, வளராத கட்சி 3% பார்ட்டி 4% பார்ட்டின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல நம்மளுடைய கட்சிக்கு 11.2% வளர்ந்திருக்கிறோம். நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம கட்சியை வளர்த்து கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கடந்த தேர்தலில் பதிவு செஞ்சிருக்கிறோம். ஆனா அந்த வாக்கு சதவீதத்தை அடிப்படையா வச்சுக்கிட்டு இப்ப எதிர்கட்சிகளுக்கும் சரி, திமுகவுக்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை தமிழ்நாட்டுல என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து அவங்களுக்கு புரிய வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல சாமர்த்தியமா அந்த வாக்கு சதவீதத்தை வச்சு அதிமுகவுடன் ப்ராப்பரான வகையில நெகோசியேட் பண்ணி தகுதியான நல்ல இடங்களை பெற்று அவங்களுடைய வெற்றிக்கும் நம்ம உதவணும், நம்மளுடைய வெற்றிக்கும் அவங்க உதவணும். நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் 20க்கு அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்குள்ள போனாங்க. நான் சொல்றது ஜெயிக்கிறது, நம்ம எத்தனை இடத்துல போட்டி போடணுங்கிறத பத்தி நான் பேசல, அது நம்மளுடைய தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க. குறைஞ்சபட்சம் நான் கேட்கறது ஒரு 20 தொகுதிகளுக்கு மேல நம்ம வெற்றி பெற்று நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள போறாங்கன்னா 5x growth சட்டமன்றத்துல 4 சீட்டு ஜெயிச்சதுல இருந்து 20 சீட்டு ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா அது 5x growth, அது மிகப்பெரிய வளர்ச்சி நம்மளுடைய இது. அதனால அந்த இடத்துக்கு நம்ம இப்போ வந்து பொசிஷன் பண்ணி நம்ம பாரதிய ஜனதா கட்சி எப்படி குறைந்தபட்சம் ஒரு 20 சட்டமன்ற உறுப்பினர்களை நம்ம வென்று சட்டமன்றத்துக்குள்ள அதிகாரத்தோட நம்ம உட்கார்றதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத நம்ம நோக்கி முயற்சி செய்யணுங்கிறது தான் நம்மளுடைய தேசிய தலைவர்களும் அதை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுனாலதான் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. பிளஸ் நம்ம தனிச்சு நிக்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேசிய அளவுல இந்தியாவுக்கு அகேன்ஸ்டான நரேட்டிவ் செட் பண்றது, பாரதிய ஜனதா கட்சிக்கு அகேன்ஸ்டா நிறைய கோஷங்கள் எழுப்புறது பார்லிமெண்ட்ல அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா இந்த நாட்டுக்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு வழி செய்யாம தொடர்ந்து அவங்க அவங்க மாதிரி செஞ்சுட்டு வலிமையா போன முறையும் 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க, இந்த முறையும் 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற சூழ்நிலை போச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 2029 நாடாளுமன்ற தேர்தலையும் அதிகமான தொகுதிகள் ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மளே ஏன் உருவாக்கி கொடுக்கணும்? என்னைக்குமே நம்மளால் ஒரு கூட்டணியை அமைச்சு கூட்டணியை கூட்டணி இல்லாம நம்மளால ஆட்சிக்கு அமைக்க முடியாது. அதுதான் தமிழக அரசியலுடைய சூழ்நிலை. தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இன்னைக்கு இந்திய அளவுல கூட பாரதிய ஜனதா கட்சி நம்ம பல மாநிலங்கள்ல பல கட்சிகளோட கூட்டணி அமைச்சுதான் நம்ம வந்து ஒரு ஆட்சி அமைக்கிறோம். நம்ம தனிப்பெரும்பான்மையா ஜெயிச்சோம்னாலும் கூட நம்ம பெருந்தன்மையா நம்மளுடைய தோழமை கட்சிகளுக்கு நம்ம வந்து அமைச்சரவையில இடம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் இரண்டாவது பார்ட். பட் நம்ம ஒரு தேர்தலை சந்திக்கிறது நாங்க வலிமையா இருக்கிறோம், நாங்க பல மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கிறோம், அதனால நாங்க தனியாவே நாங்க வந்து தேர்தலை சந்திக்கிறோம்னு எந்த இடத்துலயுமே போகல. நம்ம எல்லாரோடய சேர்ந்துட்டு தான் நம்ம ஒரு கூட்டணி அமைச்சுதான் நம்ம வந்து ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைச்சுதான் நம்ம தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு தேர்தல்ல இன்னைக்கு தேதியில இரண்டு கட்சிகளும் வலிமையாக இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி மிக வேகமாக தமிழ்நாட்டுல வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியா தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. ஸோ நம்ம இந்த தேர்தலில் ஒரு நல்ல கூட்டணியை வச்சு முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியில அகற்றணும். அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு 20க்கு மேலமான இடங்கள்ல வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்குள்ள போகணும். இது எல்லாத்தையும் நோக்கி நம்ம கட்சி இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறதா தான் நான் பாக்குறேன். 2026ல பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய இலக்கோட சட்டமன்றத்துக்குள்ள போகணும் அப்படிங்கிறத நோக்கி நம்ம பணி செஞ்சோம்.
விசிகா வெற்றி கூட்டணின்னு சொல்லப்படுற ஆளும் திமுக கட்சியில இருக்கும் விசிகா ஒரு இடத்துல என்ன சொல்றாங்க, போன முறை செஞ்ச மாதிரி எல்லாம் நாங்க தொகுதியெல்லாம் அந்த அளவு சீட்டு எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், இந்த முறை அதிகமா கேட்போம்னு சொல்றாங்க. மார்க்சிஸ்டும் அதே சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து கூட்டணியில இருந்து திரும்ப ஒன்னும் செய்யலன்னு சொல்றாங்க. கூட்டணியில இருந்து வெளியில வந்து என்ன பிரயோஜனம், என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு பேரணி திருச்சியில நடக்கிறதுல கேக்குறாரு. தொடர்ந்து வந்து தன்னுடைய இலக்கு வந்து முதல்வர் நாற்காலி இல்ல பிரதமர் நாற்காலி அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இங்க வந்து எல்லாமே கரெக்டா போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. நிஜமாவே ரொம்ப ஸ்ட்ராங்கா நாங்க தான் வந்து சனநாயக மாநாடுன்னு சொல்லிட்டு கல்லுக்கு அந்த அதாவது டாஸ்மாக் எதிர்த்து ஒரு போராட்டம் எல்லாம் நடத்தின மாநாடு அப்படின்லாம் பேசியிருக்காரு. உண்மையாகவே திருமாவளவன் மக்களுக்காக அந்த கூட்டணியில இருந்தாலும் ஆளும் அரசுக்கு எதிராக நிறைய தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்காரா? இல்லைன்னா எங்கெல்லாம் அவருக்கு வாய்ப்பு இருந்தா அவர் பேசாம இருந்திருக்காரு?
அவரு வந்து தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக அவங்க திமுகவுடைய கூட்டணியில இருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா இல்லை. அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு பரபரப்புக்கு ஒரு சென்சேஷன் கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக அப்பப்ப யாரையாவது அவங்க கட்சியில வச்சு 4 பேரை வச்சு பேச வைப்பாரு. இல்ல அவரே திடீர்னு திமுகக்கு எதிராக பேசுற மாதிரி ஒரு ஸ்டண்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் திரும்பியும் போய் தலைவரேன்னு சொல்லிட்டு கை கட்டி அவருக்கு முன்னாடியே நின்றுட்டு இருப்பாரு. இது வந்து கடந்த 2-3 ஆண்டுகளாக நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற விஷயம். இதுல இப்ப இந்த கல்லு இறக்குறதுக்கு நாங்க எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யறோம், ஏன்னா கல்லு வந்து கல்லுனாலே அதுக்கு பேர் வந்து போதைன்னு தான் அர்த்தம் அப்படின்றாரு. இது எந்த கூட்டணியில இருந்துட்டு அவர் பேசுறாரு அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கணும். தொடர்ந்து தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை மாணவர்களையும் சீரழிச்சு ஒரு பக்கம் கஞ்சா, இன்னொரு பக்கம் மெத்தபெட்டடைன், இந்த மாதிரி வந்து ஒரு நவீன ரக போதைப் பொருட்களை எல்லாத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ள இறக்கி தமிழக மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாத்தையும் ஒரு போதையோட வச்சுட்டு அவங்கள வந்து எந்த ஒரு பணிக்கும் செல்ல விடாமல் இந்த சமுதாயத்தை சீரழிக்கிற வேலை, அங்கங்க கற்பழிப்பு, இன்னைக்கு அதையும் தாண்டி கூட்டு பாலியல் கற்பழிப்பு, இந்த மாதிரி டோட்டல் தமிழகமும் சட்ட ஒழுங்குல சீர்கேடு நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு அவர் பேசுறாரு, கல்லு இறக்குறது வந்து நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம், கல்லு இறக்குறதுக்கு அகேன்ஸ்டா நான் இருக்கிறேன், ஏன்னா கல் வந்து போதை சார்ந்தது அப்படிங்கிறாரு. அப்ப எந்த அளவுல வந்து இவர் வந்து திமுகவுடைய ஒரு அடிமை போக்குல அவர் இருக்கிறார். முதல்ல வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தகங்களை எல்லாம் படித்து அவர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அந்த திரு திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் விதமா ஒரு நல்ல முடிவெடுத்து முதல்ல அவருடைய கட்சியை வலிமைப்படுத்தணும். ஒரு நல்ல கூட்டணியில இணைஞ்சு அவர் வந்து தன்னுடைய கட்சியை வளர்க்கக்கூடிய ஒரு பணிக்கு செய்யணும். இப்படி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு போன தடவை மாதிரி நாங்க இந்த தடவைலாம் ஒத்துக்க மாட்டோம், கூட ஒரு சீட்டு கொடுத்தாதான் நாங்க ஒத்துப்போங்கிற கூடிய சூழ்நிலை கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த ஒரு வலையில தான் அவர் சிக்கிட்டு இருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
பொதுவாகவே இந்த தேர்தல் கூட்டணி அதெல்லாம் தாண்டி இந்த தேர்தல் களம் அப்படின்னாலே இந்த கட்சி தாவுதல், ஆள் சேர்ப்பு அந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்கும். அது எல்லா கட்சியிலயுமே நடக்கும், எந்த கட்சியும் விதிவிலக்கு கிடையாது. குறிப்பா இப்ப வந்து சமீபத்துல வந்து தவெகவிலிருந்து திமுகவுக்கு சென்றார்கள், திமுகவிலிருந்து தவெகவுக்கு சென்றார்கள். ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா நாங்களா வரல, எங்களை கூட்டிட்டு வந்தாங்க, துண்டை போட்டி போட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆண்டாண்டு காலமாக வேரூன்றி இருக்கும் கட்சிகளுக்கு கூட இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து இருக்கா? சோ யங்ஸ்டர்ஸோட டிரான்ஸ்பர்மேஷன்ங்கிறது அதிகமா இருக்கா, அது எந்த கட்சியாக இருந்தாலும்?
அது வந்து அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. ஏன்னா வந்து கட்சிக்கு மாறுறது, கட்சிக்கு தாவுறது, இது எல்லாமே வந்து நான் பாக்குற ஒரு விஷயம். இன்னைக்கு தேதியில இளைஞர்களுக்கு பொறுமை இல்லை அப்படிங்கிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு ரீல்ஸ் காலம் அப்படிங்கிற மாதிரி ரீல்ஸே வந்து 4 செகண்டுக்கு மேல அவங்களால பாக்குறதுக்கு பொறுமை இல்லை அப்படிங்கும் போது அரசியல்ல ஒரு நெடுந்தூர பயணத்துக்கு அவங்க தயாராகிருப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்பல. அதனாலதான் நான் பாக்குறேன், ரொம்ப நிறைய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு உடனே இன்னைக்கு நமக்கு ஏதாவது கிடைச்சிருக்கா கிடைக்கலையா, உடனே அடுத்த கட்சியில போய் அங்க ஏதாவது கிடைக்குதா கிடைக்கலையா, உடனே அரசியல் அப்ப நமக்கு செட் ஆகாது, வேற ஒரு இதை பார்ப்போம் போவோம், எல்லாமே அங்கங்க ஒரு இது மாதிரி போகணுங்கிற ஒரு மேம்போக்கான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அரசியலுங்கிறது ஒரு நெடுந்தூரமான பயணம். இதுல வந்து நீங்க களத்துக்கு போகும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். பல இடங்கள்ல வந்து உங்களுக்கான ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே பார்ட்டியில இதே ஒரு இளைஞரணியில இருந்த எனக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இன்னைக்கு ஆஃப்டர் 10 இயர்ஸ் இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அன்னைக்கு மக்கள் எல்லாரும் எல்லாரும் ஜே ஜேன்னு பேசணும்னா ஒண்ணு நம்ம கட்சிக்கு ஓட்டு வந்துரும் அப்படிங்கிற அளவுலதான் என்னுடைய சிந்தனை இருந்திருக்கும். பட் 10 வருஷத்துக்கு அப்புறம் இவங்க சோசியல் மீடியால என்னத்த பேசினாலும் அது ஓட்டுல ரிஃப்ளெக்ட் ஆக போறது கிடையாது. ஓட்டுல ரிஃப்ளெக்ட் ஆகணும்னா அது களத்துல அதுக்கான பணி இருக்கணும். அங்கதான் கட்டமைப்போட இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. கட்டமைப்புக்கு எவ்வளவு பெரிய ஒரு வலிமை இருக்குது, அந்த கட்டமைப்பை உருவாக்குறது எவ்வளவு பெரிய கஷ்டம், அந்த கட்டமைப்பு உருவாக்குறதுக்கு கீழே வந்து கட்டமைப்புங்கிறது என்ன, நம்மள மாதிரியான தொண்டர்கள் களத்துல இருக்கணும், களத்துல அவங்களால ஓட்டு கொண்டு வரக்கூடிய மைக்ரோ லெவல்ல ஓட்டு கொண்டு வரக்கூடிய தலைவர்கள் அவங்க உருவாகணும். அவங்க தலைவர்களா உருவாகிறதுக்கு அதுக்கு மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்கள உருவாக்கி கொண்டு வரணும். மேல இருந்து கட்டமைப்பு வந்து கீழே வரைக்கும் உருவாக்கிட்டே வரும். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு இயற்கையாகவே இந்த கட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கிட்டே வருது. நாங்க இருந்திருக்கிறோம், நாங்க ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கோம்னா இன்னைக்கு களத்துல வர இளைஞர்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படும், அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்லிக் கொடுக்கணும், இந்த ஜென்ரேஷன் கேப் பெருசா இல்லாம நம்மளால எப்படி அவங்களுக்கு வந்து புரிய வைக்க முடியும், இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லி நம்ம ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால வந்து கட்டமைப்பு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோமோ அதே நேரத்துல பொறுமையும் அந்த ஒரு ஒரு பயிற்சி எடுக்கிறோம், ஒரு திறமை இருக்கு, நமக்கு என்ன திறமை இருந்தாலும் கூட ஒரு பொறுமை அப்படிங்கிறது அரசியல்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க வந்து பல வருஷம் பொறுமையா இருந்த தலைவர்கள் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில கூட ஒரு மிகப்பெரிய இடத்துல அவங்க கூட அன்னைக்கு அவங்களுடைய பயணம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம ஒரு நாள் இதா இருக்குமா அதா இருக்குமா நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அவர்களை வந்து ஒரு மிக உயர்ந்த இடத்துல அவங்களை கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்குது அப்படின்னா கட்சி தன்னுடைய கட்டமைப்புக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, தன்னுடைய கட்சிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அது. அது வந்து ஒவ்வொரு பீரியட்ல தான் கிடைக்குமே தவிர ஒரு நாள் ரெண்டு நாள் நான் வேலை பார்த்தேன், ஒரு எலெக்ஷன் வந்தேன், ஒரு 6 மாசம் தொடர்ந்து இந்த தலைவர் வந்தாங்க அவங்களுக்காக மட்டும் நான் வேலை பார்த்தேன், அந்த தலைவர் போயிட்டாங்க அதனால எனக்கு வேலை பார்க்க பிடிக்காது நான் வேலை பார்க்க மாட்டேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல என்னைக்கு இதெல்லாம் அஃபெக்டும் பண்ணாது அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அரசியலுங்கிறதே ஒரு லாங் டேர்ம் கேம். அந்த லாங் டேர்ம் கேம்ல சஸ்டெயின் பண்ணி இருக்கிறதுக்கு மைண்ட் லெவல்ல மனதளவுல அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி அதுக்கு படி செய்யறதுக்கு தயாரா இருக்கிறவங்க போனாங்க. ரொம்ப வருஷம் ஒரு கட்சிக்கு அசட்டா இருந்து அவர் வேலை பார்த்து அவரால் அந்த தொகுதியில மாற்றத்தை செய்ய முடியுங்கிற கூடிய ஒரு நபர் அந்த கட்சியில இருந்து வெளியில போறாரு, வேற ஒரு கட்சிக்கு போறாருன்னா நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய இழப்பாகத்தான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல ஷார்ட் டேர்ம்ல வந்தா நம்ம சோசியல் மீடியால ஒரு ஐடென்டிட்டி கிடைச்சது, அதை வச்சு டக்குன்னு இன்னொரு கட்சிக்கு போனோம், அப்புறம் அங்க இருந்துட்டு திருப்பி வேற இடத்துக்கு போனோம், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குமானா நிச்சயமா அது எந்த ஒரு எஃபெக்டையும் கொடுக்க போறது.
தொடர்ந்து பேசலாம் சார். 2026 கள நிலவரம் அடுத்து ஒரு நேர்காணலில். நன்றி, வணக்கம் சார். Thank you sir.
வணக்கம், வணக்கம். உங்க நேயர்களுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.